ஆண்டவருடைய திரு சன்னிதானத்தில் இந்த காலை வேலைகளை நாம் விழுந்தால் படியிடுவோம் இறைவன் நம்ம ஒவ்வொருவரையும் தாங்குகிற வழிநடத்துகின்ற ஒன்றிணைந்து நம்மை பாதுகாக்கிற வேலைகளை ஆண்டவருடைய அருள் காவலை கேட்டுடுவோம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா

புகழுரிய தோய்மை மிக நற்கருணைக்கே எல்லா காலமா ஆராதனியம் புகழ மா ിലയാണ് പൊകുക്കുറിയ തോമക്ക് എല്ലാ കാണോ പോകഴും ഉണ്ട செபம் ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கலவரங்கினார் அருள்மிக பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேது பெற்றவன் நீரே உம்முடைய திரு வயிற்றின் கனி ஆகிய சிவம் பேரு பெற்றவரேதோ வேண்டி இதோ ஆண்டவருடைய அடிமை எனக்காக அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவேறு பெற்றவரேதான் வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய மறிய இறைவனின் தாயே பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும் சுவிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமேன் தலைவணங்கி இது திருத்து ஜபத்தை சொல்லுவோம் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் காலை அர்ப்பணம் ஓ என் இயேசுவே என் அனைத்தையும் உலகில் வேலைமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயின் மாசில்லா இதயத்தின் வழியாக ஒவ்வொரு திரு இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது போத கருத்துகளுக்காகவும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் டிசம்பர் மாதம் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காய் பிறப்புக்காய் தயாரிக்கின்ற இம்மாதத்தில் ஆகம காலத்தின் திருவருகை காலத்தின் முதல் வாரத்தை கடந்து கொண்டிருக்கின்றோம் இறைவன் நம் ஒவ்வொருக்குள்ளும் கடந்து உள்ளிருக்க விரும்புகிறார் இறைவனுடைய கடத்தல் நம்மை தாங்கி வழிநடத்த வேண்டும் என்றும் பிறக்கப் போகின்ற புதிய ஆண்டு யூபிலி ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பயணிக்கின்ற நம்பிக்கையில் பயணிக்கின்ற திரு அவையாக நம்முடைய குடும்பங்கள் நம்முடைய பிள்ளைகள் குடும்பத்தார் பங்கு இறை சமூகத்தோடு ஒன்றிணைந்து விசுவாசத்தின் ஆழப்பட இறைவனுடைய பாதத்திலே அர்ப்பணிப்போம் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரை ஆராதிக்கின்றேன் என்னை உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழு மனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி

நான் முடிவில்லா கடவுளின் புகழ் பாடி மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமர் அவை நம்பி போதுகிற எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமை அன்பு மன்றாட்டு ஏன் இறைவா நீர் அளவில்லாத என்பதால் அனைத்திற்கும் மேலாக நான் மனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆவேன் காலை சுபங்கள் வைக்கும் இந்த சென்ற இரவில் நாங்கள் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் என்று உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உயிர் உள்ளமும்னமும் இருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் காலை பொழுது உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கையும் மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசீர்வதித்தரலும் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று ஆபத்துகளில் இருந்தும் எங்களை காப்பாற்றும் என்று எங்கள் வாழ்வு வெளியட்டம் தொழில் சிலை கட்டம் ஆரோக்கியமையின் ஆசை எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவர் ஆகிய வழியாக வழியாக ஓமைடுகிறோம் ஆமே முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை இயேசுவன் திருஹிருத பாதத்திலே அர்ப்பணித்து சுபித்திடுவோம் திருஹிருதயே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரும் பலவீனங்களுக்கு வளத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரலாம் நாங்கள் உதவியாய் தனிமையில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்திரம் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் விண்ணகத்தில் சேர்த்திரளம் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தும் ஆமேன் ൾ സൈതദേ <laughs>

य <Sess> वीरवारिवा <Sess> வர்களுக்கு அப்படி தீரே இனிமேல கொண்டே மன்றாடுவமாக இந்த வியப்புக்குரிய தேவி சாதனத்தில் உம்முடைய திருப்பாட நிபயங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைவர்களை வணங்குகின்ற முடி அன்பு பிள்ளைகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது அருட்காவலில் மென்மேலும் வழி நடத்து வீராக உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் உயிர் செய்தருளும் தந்தையாக இறைவனோடு தூய ஆவி ஒன்று பில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உமை மன்றாடுகின்றோ

சீர்வையம் ஆசிரசிர்வையம் ஆசீர்வது அருள் நீருவேவன் போட்டி ஆவ ിം ആവർ മ ഗണിത പരി ആവം തീര അംബ്രിം ആർ തരദോയ പോരണം പ

I need it.